Hi friends, welcome to our channel.
Welcome to our channel. நான் தக்ஷி.
நான் தன்யா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம Ferrero Rocher Moments சாக்லேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுதான் அந்த சாக்லேட்டோட ஃப்ரண்ட் சைட். அந்த சாக்லேட்டோட பேக் சைட் பார்க்க இப்படி தான் இருக்குது. இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, Ferrero Rocher invites you to celebrate this festival. Ferrero Rocher வந்து நம்மளை வந்து இந்த ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இன்வைட் பண்ணியிருக்குன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா enjoy this delicious hazelnut cream filling. இந்த சாக்லேட்குள்ளே வந்து ஹேசல் நட் டெலிஷியஸான க்ரீம் ஃபில்லிங் வந்து உள்ளே இருக்குன்னு போட்டிருக்கு. அண்ட் இந்த கிறிஸ்பியான ஏதோ சாக்லேட் கோகோ ஸ்ப்ரிங்கிள்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் அதில் வந்து ஒரு கிறிஸ்பியான ஷெல் வந்து கவர்ட் ஆயிருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறமா each pieces is wrapped one by one inside the protective bag.
Protective bag.
இதில் வந்து இந்த பாக்ஸில் வந்து ஒரு ஒரு சாக்லேட்டும் ஒரு ஒரு கவரில் வந்து ரேப் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். ஓகே, வாங்க இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் இந்த சாக்லேட்டோட ஃப்ரண்ட் சைட், இது அதோட பேக் சைட். ஓகே, நம்ம இப்போ இந்த சாக்லேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
இதே போட்டு வச்சிருக்காங்க, எப்படி ஓப்பன் பண்ணுறது?
ஓப்பன் பண்ணிட்டா
ஐயா, கோல்டன் பாக்ஸ் எனக்கு தான். ஏ, தலைகீழ இருக்குமா? உள்ள பிடிச்சிட்டு பிஸ்கெட்டை போட்டு வச்ச மாதிரி ரேப் பண்ணி வச்சிருக்காங்க.
ரெண்டு, அது
வெயிட்டே தெரியல.
ஆக்சுவலி இதில் வந்து ரெண்டு கவர் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே தான் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிக்சர் அந்த இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஓ, எனக்கு தான் எல்லாம்.
ஓகே, நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே அந்த தட்டினோடனே அப்படியே அந்த சாக்லேட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே சாப்பிடணும் போல் ஒரு இது இருக்கு.
மூக்கு வேக்யூம் கிளீனர் மாதிரி இழுக்குது. சரி, நான் உன்னை சாப்பிட போறேன்.
இதில் எத்தனை பீஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஒரு இதில் வந்து 12 பீசஸ் இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சாக்லேட் சாப்பிட்டு இங்கே பாருங்க, அந்த கிண்டர் ஜாய் சாக்லேட்டை நடுவில் ஒரு பால் மாதிரி இருக்கும்ல, பார்க்க அப்படி தான் இருக்குது.
ஐயோ, என்ன?
இப்படி தான் இருக்கு அந்த சாக்லேட். உள்ள க்ரீம் கொடுத்துருக்காங்க, ஹேசல் நட் க்ரீம். அண்ட் அதில் அவங்க சொன்ன மாதிரி க்ரன்ச்சியான ஷெல் கொடுத்துருக்காங்க.
பத்தியா எனக்கு உருண்டை.
ஓகே, வாங்க இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்கு. வாயில மாவாட்டுறேன். சீக்கிரம் சொல்லுமா.
அந்த கிண்டர் ஜாயில் உள்ள டேஸ்ட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஹேசல் நட் க்ரீம் கொடுத்ததுனால இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஸ்டார்டிங்கில் டச்சு சொன்ன மாதிரி இதில் வந்து கோகோ ஸ்ப்ரிங்கிள் இருக்குது. ஐயோ, என்ன ஸ்ப்ரிங்கிள் மட்டும் தனியாக வந்துச்சு. இப்போ உள்ள ஷெல் மாதிரி இருக்குது. இது உடச்சானா உள்ள ஹேசல் நட் ஃபில்லிங் இருக்குது.
பார்க்கவே அப்படியே உண்மையான எக் மாதிரியே இருக்குது. அந்த உண்மையான எக்கு ஹாஃபாக பிரிஞ்சா எப்படி இருக்கும், பாயில்டு பண்ண எக் அப்படியே பார்க்க அப்படி தான் இருக்குது. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது.
அழகாக இருந்தாலும் டேஸ்ட் தான் சூப்பர்.
ஓகே, இது எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் போரே அடிக்காது. எவ்வளோ நாளும் கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த சாக்லேட்.
என்ன வந்தாலும் எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கேன். பாய்.
ஓகே, இந்த சாக்லேட்டில் வந்து ஸ்வீட் இருக்குது, நல்லா இருக்குது டேஸ்ட்டாக.
சாக்லேட்னாலே ஸ்வீட் தானே இருக்கும்.
ஓகே, அந்த பாக்ஸில் போட்டிருக்க மாதிரியே அப்படியே அந்த பாக்ஸில் போட்டிருக்க மாதிரி தான் அப்படியே இந்த சாக்லேட்லேயும் இருந்துச்சு. உள்ளே ஹேசல்நட் க்ரீம் கொடுத்துருந்தாங்க, கிறிஸ்பியான வெளியே கோட்டட் கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே இந்த சாக்லேட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அமேசானில் உங்களுக்கு வேணும்னா இதை வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள்.
இதை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் ஸ்வீட் ரெடி இல்லாமல் இருக்க மாட்டான்.
உங்களுக்கு இந்த வீடியோஸ்னால் மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ரிங் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.